ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பாக்கியா சேனலுக்கு. எல்லா உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை தட்டிக்கிங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஷேர் ஆகும். சாப்பிட்டீங்களா உறவுகளே? இங்கே பாருங்கள், நான் ஆடு மேய்க்க வந்திருக்கேன். உங்களுக்காக ஒரு பாட்டு பாட போகிறேன். என்ன பாட்டு தெரியுமா? சோர்ந்து மட்டும் போகாதீங்க எல்லாத்தையும் நினச்சி, முடியாதுன்னு சொன்னோம் பின்னாடி காட்டணுங்க முடிச்சு, பொறாமைய வைக்காதங்க யாரையுமே பார்த்து, ஒரு நாள் கூட அடிக்கும் பாரு எங்கள் பக்கம் காற்று, எண்ணம் போல வாழ்க்கை சரியாக இருக்கணும் சேர்க்க, எண்ணம் போல வாழ்க்கை உனக்கு சரியாக இருக்கணும் சேர்க்க, எவனும் உதவ மாட்டான் பெரிய ஆளாக்க, எவனும் உதவ மாட்டான் பெரிய ஆளாக்க, லைஃபு ஒன்று அதை ஃபேஸ் பண்ணணும் நின்று, பொறாம வைக்காத நீ ஆயிடுவ வின்னு, லைஃபு ஒன்று அதை ஃபேஸ் பண்ணணும் நின்று, பொறாம வைக்காத நீ ஆயிடுவ வின்னு, ஏன் பேசுகிறவன் பேசிட்டு நீ ஒதுங்கி விடு ஓரம், உன் லைஃப் நல்லா மாறும், உனக்கு நல்லது மட்டும் சேரும். ஹாய் ஃப்ரெண்ட், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு பாட்டு வச்சுருக்கேன், பாடட்டா? தூது வளையல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா, தூண்டாமணி வளர்க்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா, அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும், நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும், தூது வளையல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மேய்க்க தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க. என்னடா இது அப்படின்னு பயந்துடாதீங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.